அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் ரீசெண்ட் டைம் வந்து ஜயாண்ட் நர்சரியில் ஒரு பிரிங் அண்ட் பை சேல் நடந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் என்னவெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சின்னவங்க எல்லாருக்கும் வந்து ஆளுக்கு ஒரு கடை மாதிரி ரெடி பண்ணணும். அப்போ ஜயானுக்கும் அந்த கடை செட்டப் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இந்த டேபிள் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த டேபிளை பார்த்தோன்னே அநேகமானவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 1 இயராக நம்மளோட சேனலில் வந்துட்டு நான் அந்த வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்த டேபிள் வந்து இதுதான். இப்போது வந்து இந்த டேபிள் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு கடைக்குரிய அந்த ஹட் மாதிரி போட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கார்பெண்டர்கிட்ட சொல்லி தான் அந்த மேலே இருக்கிற ஹட் வந்து போட்டு எடுத்திருந்தேன். இதுக்கு வந்து ஒரு கார்ட்போர்ட் வச்சுட்டு அதை கவர் பண்ணி எடுத்திருந்தேன். அப்போ பார்க்கக்குள்ள அந்த லுக் வந்து சரியாக ஒரு சின்னதாக ஒரு கடை மாதிரி இருந்துச்சு. போட்டிருக்கிற அந்த போர்டை வந்து பலகையோட ஜாயின் பண்ணுறதுக்கு நான் வந்து டைட்டர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த ஐடியா வந்து எப்படியுமே பிள்ளைகள் வந்து நர்சரி போக்குல கட்டாயமாக இந்த பிரிங் அண்ட் பை சேலுண்டு வைப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து யார் சரி செய்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த ஐடியாவே நான் உங்களுக்கு அப்படி இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ஷாப்புக்கு வந்து நிறைய டெக்கரேஷன்ஸ் போட்டு எடுத்திருக்கலாம். இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு ஈத் வ்ளாகில் சொல்லியிருந்தேன், எல்லாருமே வந்து ஃபீவராக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு வந்து அந்த ஒரு கிழமையில தான் இந்த பிரிங் அண்ட் பை சேல் வச்சுருந்தாங்க. சொல்லப்போனால் பெருநாள் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து அந்த ஒரு வீக் தான் அது. இந்த வீக்கில் வந்து இப்போ இந்த ஃபீவர்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் ஒரு லாங் ட்ராவல் போயிருந்தோம். அது வந்து இனி அதை மறக்கவே முடியாத ஒரு லாங் ட்ராவல் உண்டு. ஸோ அது எதுக்காக போனேன் அப்படின்றதெல்லாம் பற்றி இன்ஷால்லா இன்னொரு தடவை சொல்கிறேன். அதுக்கு பிறகு வந்து எனக்கு ஒரு நாள் தான் பேலன்ஸாக எனக்கு இருந்துச்சு. நாளைக்கு பிரிங் அண்ட் பை சேலுண்டா அதுக்கு முதல் நாள் தான் எனக்கு இதுக்குரிய சகல ப்ரிப்பரேஷன்ஸுமே பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்துச்சு. அப்போ அன்றைய நாள் வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த கடைக்குரிய ப்ரிப்பரேஷன்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தரும் அவங்க போடுற கடையில் வந்து விரும்பின சாமான்கள் வந்து சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நர்சரியில் சொல்லியிருந்தாங்க. இனி நமக்கு தெரிஞ்ச விஷயத்தையே பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 3 டிஷ் தான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு குக்கீஸ் பண்ணணும், அடுத்தது வந்து டோனட், எல்லாருக்குமே பிடிச்ச டிஷ் இல்லையா அது. ஸோ அதோட வந்து கப் கேக்ஸும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணியிருந்தேன். ஏன்னா எனக்கு இப்போ இருக்கிற டைம் வந்து கொஞ்சம் தான். ஸோ அதுக்குள்ளே நான் குயிக்காக பண்ணுற மாதிரி ரெசிபிஸும் இருக்கணும் அப்படின்றதுனால இது மூணையும் செலக்ட் பண்ணியிருந்தேன். இருக்கிற கொஞ்ச நேரத்தையும் நான் வந்து மிச்சப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக டைமிங் படி தான் எல்லாமே பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ முதலாவதாக டோனட்டுக்குரிய மாவு பிசைஞ்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா இப்போ டோனட்டுற மாவு வந்து அது டபுளாகி வாரத்துக்கு எப்படியும் ஒரு மணித்தியாலம் சரி எடுக்கும் இல்லையா? ஸோ அதுக்கடையில் மற்ற ப்ரிப்பரேஷன்ஸை பண்ணிடலாம். இப்போ டோனட்டுக்கு வந்து முதலாவது ஒரு மிக்ஸ் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு முட்டை, 1/4 கப் அளவுக்கு சீனி, அரை கப் அளவுக்கு பால், அதோட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ், இது எல்லாத்தையுமே பீட் பண்ணி வச்சிருக்கிறேன். இனி அடுத்ததாக வந்து ஈஸ்ட் ஆக்டிவ் பண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட், அதோட வந்து அரை கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்திருக்கிறேன். நம்ம குடிக்கிற சூடில் இருக்கிற தண்ணி. இப்போ இதெல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸ்ட் வந்து இந்த மாதிரி பொங்கி வரும். ஸோ இந்த மாதிரி டபுளாகி வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து 3 கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துக்கொள்ளலாம்.
முதல்ல மாவை சேர்த்துட்டு நான் வந்து ஒரு ஸ்பெச்சுலா வச்சுட்டே மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ வந்து கை யூஸ் பண்ணல, ஏன்னா இது வந்து கையில் நல்லா ஒட்டுற ஒரு பதத்தில் தான் இருக்கும். மாவை மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து ஏற்கனவே ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா பீட் பண்ணி. ஸோ அதை வந்து இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பும் சேர்த்துருக்கிறேன். இப்போ நான் செய்கிற இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 10 டோனட்ஸ் வரைக்கும் ரெடி பண்ணலாம் ஒரு மீடியம் சைஸில். இனி சேல் பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது கட்டாயமாக நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி தான் தேவைப்படும். இனி டோனட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்தால் தான் நல்லா சாஃப்டாக வரும். ஸோ அதால் நான் வந்து இதே அளவில் 2 பேட்ச் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து மொத்தமாக ஒரு 20 டோனட்ஸ் வரைக்கும் கிடைக்கும். இனி கடைகளில் ரெடி பண்ணக்குள்ளே அதிகமான குவான்டிட்டின்னு சொல்லக்குள்ளே அதுக்கெல்லாம் வந்து ஸ்டாண்ட் மிக்சர் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் அந்த இன்க்ரீடியன்ஸை மட்டும் போட்டால் போதும், மெஷினே அதை நல்லாவே பிசைஞ்சு கொடுக்கும். ஸோ இனி நம்ம வீட்டில் செய்யக்குள்ளே நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லாவே பிசைஞ்சு எடுத்தோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாகி வரும். மாவு வந்து இதை மாதிரி மேலே வந்து எந்த விதமான கிராக்ஸும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் அது பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நான் வந்து ஒரு பவுலில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மாவை வச்சு ஒரு 1 ஹவருக்கு ரெஸ்ட் பண்ண விட்டுருந்தேன். ஸோ அது டபுள் ஆகி வரும் மட்டும். இனி அடுத்தது வந்து குக்கீஸ் ரெடி பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 4 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். நான் ஆல்ரெடி இந்த ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு குக்கீஸ். 4 கப் அளவுக்கு மாவுன்னு சொன்னால் 2 கப் அளவுக்கு சீனி, அல்லது அரைவாசி அளவுக்கு சீனி. அண்ட் இது வந்து பிஸ்னஸ் பர்பஸுக்காக நம்ம பண்ணக்குள்ள கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நல்லா பொங்கி வரணும், அதே நேரம் நல்லா சாஃப்டாகவும் வரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூனுக்கு மட்டும் நான் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துருந்தேன். ஸோ பேக்கிங் பவுடர் சேர்த்து செய்யக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த குக்கீஸ் வந்து கொஞ்சம் பெருசாகியும் வரும். ஸோ பார்க்குறதுக்கும் அது நல்ல லுக்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். 4 கப் அளவு மாவுண்டா 2 கப் அளவுக்கு சீனி, 2 கப் அளவுக்கு ஆயில். ஆயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். சில நேரங்களில் மாவு வந்து நீங்கள் கொஞ்சம் அளவுகளை கொஞ்சம் குறைவாக அளந்துருக்கீங்க அப்படின்னா ஆயில் வந்து குறைவாக தான் தேவைப்படும். அதுக்காக எடுத்ததுமே 2 கப் அளவு ஆயிலையும் நம்ம சேர்த்துடக்கூடாது. நான் அந்த ரெசிபி ஷேர் பண்ணப்போவும் இந்த டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து டவுட்டாக கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இதில் கிளியர் பண்ணியிருக்கிறேன். ஆயிலை வந்து ரொம்ப குறைவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நீங்கள் வந்து முதல்ல மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். எடுத்த உடனே நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சீனி வந்து கரைய ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி வரக்குள்ளே அந்த மாவோட பதம் பார்த்திங்கன்னா லேசாக இலகின மாதிரி வரும். அப்படி வரக்குள்ளே அந்த மாவு ஃபுல்லாகவே அந்த பதம் வந்து மாறிடும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறது. மாவு வந்து ரெடி பண்ணிவிட்டு நான் இப்போ இது எல்லாத்தையுமே ஷேப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த 4 கப் அளவு மாவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து 50லேருந்து 55 குக்கீஸ் வரைக்கும் ரெடி பண்ணுவேன். நான் இந்த ஒவ்வொரு குக்கி ரெடி பண்ணுறதுக்கும் எடுக்கிற மாவோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இதை ஷேப் பண்ணி எடுத்துகிட்டு மிச்சமாக இருக்கிற டோவை மூடி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மேலால் ட்ரை ஆகாமல் இருக்கும். அகெயின் நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து ஓவனை 180 செல்சியஸில் ஒரு 5 நிமிஷம் மாதிரி ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ முதலாவதாக இதை நான் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். ஒரு 15 நிமிஷத்துலேயே இது பேக் ஆகி வந்துடும். அப்போ நான் குயிக்காகவே லேசான சூடோட இருக்கக்குள்ளேயே நான் டின்னுக்கு மாற்றிட்டேன். ஏன்னா அடுத்த பேட்ச் வந்து பேக் பண்ணி எடுக்கணும். ஸோ அந்த கண்டெய்னர் ஃபுல்லாகவே ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அகெயின் ஒரு 2 கப் அளவு மாவு சேர்த்து அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு டோவாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். மொத்தமாக நான் வந்து ஒரு 90 குக்கீஸு கிட்ட ரெடி பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து டேபிளில் அரேஞ்ச் பண்ணக்குள்ளே அந்த கண்டெய்னர் ஃபுல்லாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ அதுக்காக பண்ணது தான். ஒரு பேட்ச் வந்து பேக்கிங்க்கு போட்டதும் குயிக்காக வந்து அந்த கடைக்குரிய டெக்கரேஷன்ஸுக்கான வேலைகளை பார்ப்பேன். இனி சின்னவங்களுக்கான ஒரு திங்ஸ் பண்ணும்போது அதில் வந்து சின்னதாக ஏதாச்சும் ஒரு டெக்கரேஷன் இருந்தால் தான் அழகாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ரெட் அண்ட் எல்லோ தீமில் தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி 2 கலர்லையும் ரெடி பண்ணி ஹேங் பண்ணுவோம் கீழே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ரெடி பண்ணி வச்சுக்கொண்டேன். குக்கீஸ் எல்லாம் பேக் பண்ணதுக்கு பிறகு நான் வந்து கப் கேக்ஸுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து நல்ல டீட்டெயிலாக உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். அநேகமானவங்க ரெடி பண்ணிட்டும் எனக்கு வந்து ஃபீட்பேக் அனுப்பியிருந்தீங்க. இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறதா இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக ரெசிபியை வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஒரு கப்பளவு கோதுமை மாக்கு, 1/4 கப்பளவு கொக்கோ பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு, இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சிடணும். அடுத்ததாக ஒரு பவுலில் நம்ம வந்து ஒரு முட்டை, இதில் வந்து ஒரு கப்பளவுக்கு சீனி, அரை கப் அளவுக்கு பால், அது மாதிரி அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்க்கணும். அண்ட் அநேகமானவங்க வந்து வினிகரை ஸ்கிப் பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வினிகரை ஸ்கிப் பண்ணுறீங்களா இருந்தால் பேக்கிங் சோடாவை குறைச்சிட்டு பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். இப்போ சேர்த்து இருக்கிற சீனி வந்து நல்லா கரையிற அளவுக்கு இந்த வெட் இன்க்ரீடியன்ஸை நல்லாவே நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ சீனி கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற ட்ரை இன்க்ரீடியன்ஸை இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ட்ரை இன்க்ரீடியன்ஸை ஃபுல்லாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மாதிரி ஒரே சைட்லேயே சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கட்டி பற்றாமல் இருக்கும். இல்லைண்டா உள்ளே வந்து மாவு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்.
நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கிற அந்த மிக்ஸ்டு அளவுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக 12 கப் கேக்ஸ் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணலாம். இந்த ஒவ்வொரு கப் கேக்ஸையும் நம்ம வந்து 80 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு 70 ரூபாலேருந்து 80 ரூபா அந்த ரேஞ்சில் நீங்கள் சேல் பண்ணலாம். நான் வந்து அந்த ஷாப்பில் 80 ரூபாய்க்கு தான் சேல் பண்ணியிருந்தேன். இந்த பேட்டரி வந்து நல்லா சில்கி ஸ்மூத்தாக இருக்கும். நமக்கு வந்து பேக் பண்ணதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல மொய்ஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இவ்வளோ ஈஸியான கப் கேக்காக அப்படின்ட்டு யோசிப்பீங்க. ரெசிபி அவ்வளோ ஈஸி, ஆனால் டேஸ்ட் வந்து உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. இந்த ரெசிபி ட்ரை பண்ணுறவங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இதை வந்து இன்னும் பெட்டராக நீங்கள் வந்து சொக்கோ சிப் மஃபின்ஸாக கூட ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாலை கா கப் அளவு சாக்லேட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக இதில் சேர்த்துட்டு நல்லாவே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த பேட்டரை சேர்த்து பேக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து அந்த சொக்கோ சிப்பெல்லாம் மெல்ட் ஆகி அது வந்து இன்னும் வெரைட்டி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவில் நான் வந்து 3 பெட்சாக ரெடி பண்ணி மொத்தமாக 36 கப் கேக்ஸ் வரைக்கும் நான் ரெடி பண்ணி எடுத்திருந்தேன். அந்த லைனஸும் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் எல்லோ தீமில் தான் இருந்துச்சு. டோனட்டுக்கான மாவு வந்து நான் 2 பேட்சாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது ரெண்டுமே நான் வந்து ஒரு பவுலில் தான் வச்சுருந்தேன். இப்போ டபுள் ஆகிட்டு இனி நம்ம ஒரு ஒர்க்கிங் ஏரியாவில் லேசாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு இதை லேசாக பிசைஞ்சிட்டு டோனட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். மாவு வந்து டபுள் ஆனதும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதுக்காக தான் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணுறது நல்லது. இப்போ ஒரு வேளை ஒரு பெட்சில் நீங்கள் ஏதாச்சும் சின்னதாக ஒரு மிஸ்டேக் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் அடுத்ததாக நம்ம செய்யக்குள்ள அதை வந்து திருத்தி கொள்ளலாம். எல்லாத்தையுமே ஒரே தடவையில் செஞ்சிட்டோம் அப்படின்னா சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் நமக்கு வந்து எதுவும் பண்ண இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக பிஸ்னஸாக இதை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அளவான மொத்தத்தில் நான் வந்து ரோல் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மூடி வச்சு தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி மூடி தான். நம்ம கொஞ்சம் பெருசாக ரெடி பண்ணிட்டோம்னா ரொம்ப பெருசாக வரும் டோனட். அதனால் இந்த மாதிரி ஒரு அளவான மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை ஆகும் போதும் டபுள் ஆகி வரும். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு டோனட்டில் நடுவில் இருக்கிற அந்த ஹோலை இதை மாதிரி ஒரு பெரிய சைஸில் இருக்கிற நொசிலாலேயே போட்டு எடுக்கிறேன். இது ஈஸியாக கட் ஆகி வரும். அந்த ஹோல் போட்டதுக்கு பிறகு நமக்கு கட்டாகி வர அந்த சின்ன பீஸையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அதை வந்து ஃப்ரை பண்ணதுக்கு பிறகு பார்க்குறதுக்கு லுக்கைமத் மாதிரியே இருக்கும். டோனட்ஸை வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சு 30 நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட் பண்ண விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட டபுள் ஆகி வரும். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்லையும் அதை விட கொஞ்சம் சின்னதாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரெண்டு விதமான ப்ரைஸில் வந்து சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லி.
இப்போ டோனட்ஸ் எல்லாமே டபுளாகி வந்துட்டு நடுவில் கட் பண்ண பீசஸையும் நான் வந்து மூடி வச்சுருந்தேன். அதுவும் கொஞ்சம் பெருசாக உப்பி வந்திருக்கு. இந்த அரை மணி நேரத்துக்கடையில் நான் வந்து அந்த கடைக்குரிய சின்ன சின்ன டெக்கரேஷன்ஸ் எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். இனி இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறது மட்டும்தான். டோனட் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் மீடியம் ஹீட்டில் இருக்கணும். கொஞ்சம் அகலமான ஃப்ரை பேன் தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடானதும் நம்ம வந்து ஒவ்வொன்றா சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். கொஞ்சம் அகலமானது அப்படின்னு சொன்னால் ஒரு 2-3 ஒரே தடவையில் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணலாம். இந்த ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே முதல் நாள் வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சதுக்கு பிறகு சரியாக 10 மணிக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன், நைட் 10 மணிக்கு. ஸோ அதுக்கு பிறகு வந்து ஒவ்வொன்று ஒன்றா நான் செய்ய செய்ய எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துட்டு இருந்துச்சு. வீடியோ கவர் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா டைம் வந்து நல்லாவே எடுத்துச்சு. இடைக்கடை அந்த கடைக்குரிய டெக்கரேஷன்ஸும் பண்ணி பண்ணி தான் வச்சுட்டு இருந்தேன். ஸோ அடுத்த நாள் காலையில் 4:30 மணி மட்டும் நான் இந்த வேலைகள் எல்லாமே செஞ்சுட்டு இருந்திருக்கிறேன். ஒவ்வொரு டோனட்ஸையும் நம்ம இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மீடியம் ஹீட்டில் தான் சூடு இருக்கணும். அப்படி இல்லைண்டா மேலே வந்து கோல்டன் கலர் வந்துடும், உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து மீடியம் ஹீட்லேயே இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பக்கம் டோனட்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நான் சொன்ன மாதிரி 2 விதமான சைஸஸில் தான் டோனட் ரெடி பண்ணியிருந்தேன். இவ்வளவு தான் நான் அந்த ஷாப்புக்காக ரெடி பண்ணியிருக்கிற ஐட்டம்ஸ். அடுத்த நாள் காலையில் ஜயாண்ட இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக 9:30 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகினுச்சு. அப்போ அதுக்கடையில் வீட்டில் இருந்த எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நானும் குயிக்காக ஜயானை கூட்டிகிட்டு நர்சரி போயிட்டேன். ஸோ அங்கே போயிட்டுட்டு நாங்கள் வச்சுருந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் குயிக் குயிக்காக பண்ண வேண்டியிருந்ததுனால வீடியோ எதுவுமே கவர் பண்ண கிடைக்கவும் இல்லை. இந்த ஷாப்பில் வந்து விற்க போகிற சாமான்களோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு செஞ்சிருந்த குக்கீஸ் எல்லாமே ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் போட்டிருந்தேன். அது வந்து ஒரு கிளாஸ் கண்டெய்னர். ஸோ அது வந்து நல்லா லுக்காக இருக்கும் அப்படின்ட்டு. அதை மாதிரி அடுத்தது வந்து கப் கேக். கப் கேக்கு வந்து ஒரு ஸ்டாண்டுனா நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து டிஐஒய்யாக இதை மாதிரி நடுவில் கிளாஸ் வச்சு பண்ணி எடுத்துக்கொண்டேன். அடியிலையும் ஒரு பெரிய பிளேட், மேலேயும் ஒரு பிளேட் இருக்குது. ஸோ அந்த கிளாஸுக்கு மேலே பிளேட் வச்சிருக்கிறேன். ஸோ அது வந்து நம்ம இந்த கடைகள்ல எல்லாம் ரெண்ட்டுக்கு எடுக்கிற அந்த ஸ்டாண்ட் மாதிரி ஒரு டிஐஒய்யாக ஒரு ஸ்டாண்ட் வந்து ரெடியாகி இருக்கும். ஸோ அடுத்தது வந்து டோனட்ஸ் வைக்கிறதுக்கு இதை மாதிரி எனக்கிட்ட இந்த மாதிரி ஒரு ரெக் இருந்துச்சு. ஸோ அதில் வச்சிருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் மிஸ் பண்ணியிருந்த ரெசிபி என்னென்னு சொன்னால் அந்த சுகர் கிளேஸ் தான். சாக்லேட்டில் தான் சுகர் கிளேஸும் பண்ணியிருந்தேன், கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி. இன்ஷால்லா இன்னொரு தடவை நான் உங்களுக்கு அந்த ரெசிபியும் கொடுக்குறேன். இனி சின்னவங்களுக்கான ஒரு ப்ரோக்ராம்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த பிரிங் அண்ட் பை சேலில் அவங்க வந்து கொஞ்சம் போகிறவங்கள கூப்பிட்டு அவங்க சேல் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும் இல்லையா? அது அதை தாண்டி ஜயானை வந்து இதுக்குள்ள இன்வால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் வந்து கிளேஸில் டிப் பண்ணி கொடுப்பேன். அவர் வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டு கொடுப்பாரு. ஸோ வாங்குறவங்களுக்கும் புல்ல அப்படி செஞ்சு கொடுக்கக்குள்ள ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதுக்காகவே அவர்கிட்ட நிறைய பேர் வந்திருந்தாங்க.
இந்த ப்ரோக்ராம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணித்தேலம் போல் நடந்துட்டு இருந்துச்சு. அதில் வந்து 20 டோனட்ஸ் அளவுக்கு நான் கொண்டு போயிட்டு இருந்தேன். எங்களுக்கு ஒரு 7 டோனட் மாதிரி பேலன்ஸ் ஆகிருந்துச்சு. அது மாதிரி ஒரு 25 கப் கேக்ஸில் 5 கப் கேக்ஸும் எங்களுக்கு பேலன்ஸ் ஆயிருந்துச்சு. லாஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா கப் கேக் எல்லாமே 50 ரூபா படி தான் சேல் பண்ணியிருந்தோம். அண்ட் இதில் மெயினாக வந்து ஜயானுக்கு இந்த பேக்கரி ஸ்டைல்லேயே செஃப்புக்குரிய அந்த ட்ரெஸ்ஸும் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ அதுதான் புல்லாண்டே நாள் காஸ்டியூமுக்கும் போட்டிருந்தாரு. மேக்ஸிமம் இதுகளை வந்து வீடியோவில் கவர் பண்ண இயலாமல் போயிட்டு எனக்கும் முடிஞ்ச அளவுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அவ்வளவுதான், இதோட இந்த vlog முடியுது. உங்களுக்கும் இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இன்னொரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.
முடிஞ்சா?